பிரியமானவர்களே, கர்த்தர் அனுமதிக்கிற பாதை, கர்த்தர் நடத்துகிற பாதை. ஆண்டவர் ஏன் ஆண்டவர் இந்த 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 கண்ணீரை மாற்றவே மாட்டேங்கிறீங்க, இந்த வேதனையை மாற்றவே? இது செய்தி இல்லை, இது யோவான் டாபிக். ஆனா ஆவியானவர் கடந்த நாள்ல இதுல ஒரு தெளிவை கொடுத்ததுனால, ஆமென், ஒரு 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 நடத்துதல் இருக்கிறதுனால, இந்த செய்தி இது டச் பண்ணதுனால நான் அதுக்குள்ள போயிட்டு இருக்கிறேன். சில உள்ளங்களோடு கர்த்தர் பேசுகிறது என் ஆவியில நான் தீர்க்கமாய் உணர்ந்து இதை பேசிக்கொண்டே இருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க போய் அவங்கிட்ட சொல்லுங்க, அப்படி சொல்லி இருக்கணும். இல்லைன்னா யோவான்ட்ட எப்படி டீல் பண்ணி இருக்கணும் தெரியுமா? ஐயோ பாத்தீங்களா, வா நம்ம கிளம்பி போலாம். யோவான் என்ன சொல்லி இருக்கணும் தெரியுமா? யோவானும் பாருங்க அவருடைய குவாலிட்டியும், நீங்க போய் அவரை என்கிட்டயும் கூட்டிட்டு வாங்க அப்படி சொல்லல. எனக்கு ஒண்ணு தெரியும் ஆண்டவரே, ஏன் எனக்கு அவங்களுக்கு செஞ்சது மாதிரி செய்யாம இருக்கிறீங்க? இது எனக்கு தெரியணும், எனக்கு இது தெரியணும். இது தெரியணும்னா நான் உனக்குள்ள ஏற்படுத்தி இருக்கிற பந்தம், அந்த உறவு, அது உனக்கு தெரியணும். வாசற்படியோடு முடிகிறதல்ல, வீட்டோடு முடிகிறதல்ல, ராஜ்யத்தோடு. ஏன் எனக்கு இது தெரியும், இது தெரியணும். யோவான்ட்ட சொல்லுங்க, என்னில் இடறல் அடையாது இருக்கிறவர். அதன் அர்த்தம் என்ன? யோவான்ட்ட சொல்லிரு, கடைசி வரை என் மேல டவுட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிருங்க. கடைசி வரை என் மேல அவன் கழுத்தே போனாலும் தலையே போனாலும் என் மேல டவுட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த நாள் கொண்டு தலையை கொடுக்கிறார். யார் தெரியுமா? யோவான். இல்லைன்னா மறுதளிச்சிருப்பான். அடுத்த நாளே கொண்டு போய் தலையை கொடுக்கிறான். யோவான் யோவான் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தால் யோவானுடைய ப்ரொமோஷன் எல்லாமே வேற. ஏன்னா ஏரோதுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? யோவானை ரொம்ப பிடிக்கும். ஆமா, இல்ல தேவ திட்டம் இதுவா, அது போதும் ஆண்டவரே, உம்முடைய திட்டம் எதுவும் என்னே നിത്യതയോടടുപ്പിക്കുന്ന എല്ലാ അനുഭവങ്ങൾക്കും ഓ എന്നെ നല്ല ശിഷ്യനാക്കിടുന്ന എല്ലാ കുരിശുകൾക്കും എല്ലാ തോൽവികൾക്കും നിന്റെ മുഖം കാണുവാൻ എല്ലാ കണ്ണുനീരിനോ നിന്റെ സാന്നിധ്യമറിയാ. ആമേൻ. താഴ്വരയിൽ சோதனையில் பொன்னு போலே உயர்ச்சையிலோ தாழ்ச்சையிலோ மரணத்திலோ கைகளை உயர்த்தி நின் சாநித்தியம், நின் சாநித்தியம் அதே நின் ஓ நின் சாநித்தியம் மதி நின் சரபலரதடரா. கடைசியில யோவானுடைய ஸ்டேட்மெண்ட், யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழு முதல் யோவான் சொல்லுகிற வார்த்தைகள், அதிலே இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள்.
மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ
மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று
அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுவான்.
அவர் சொல்லிவிட்டதை போய் சொன்னதும் யோவான் சொல்றாரு, இந்த மணவாளனுடைய சத்தத்தை குறித்து தோழன் எப்படி இருக்கிறாரா? மிகவும் சந்தோஷப்படுகிற. அடுத்த வார்த்தையை பாருங்கள், இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூரணமாயிற்று, சம்பூரணமாயிற்று.
இந்த
அடுத்த வார்த்தையை பாருங்கள், அவர் பெருகவும் நான் சிறுகவும். நான் இன்னும் நான் இன்னும் நான் இன்னும் இல்லாமலே போட்டோம், அவர் பெருகட்டும். நான் இல்லாமலே போய் அவர் பெருகிறார்னா, அவர் பெருக நான் இல்லாம போறேன். அவர் பெருக.
ஆமென். நீங்க போய் அவன்கிட்ட சொல்லுங்க அப்படின்றார். சொன்னதும் சொல்றேன், எனக்கு அந்த சந்தோஷம் சம்பூரணமாயிட்டு. என்ன சம்பூரணம் யோவானே? என்ன மாறிச்சா? லாட்டரி அடிச்சுதா? அவர் என்கிட்ட பேசிட்டார், அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு, யோவானே, உன் வாழ்க்கையில உண்டான வேதனை, உன் வாழ்க்கையில் உண்டான ஒவ்வொரு சோதனை, ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் தேவராஜ்யம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அவர் பெருகிக் கொண்டே இருக்கிறார். அவர் பெருக, அவர் பெருக, நான் சிறுக. சிலரை கர்த்தர் இப்படி டீல் பண்றார். சிலரை கர்த்தர் வீட்டுல வர விரும்புறார். சிலரை வாசலே முடிக்கிறார். ஹல்லேலூயா. அழுகையோடு விண்ணப்பத்தோடு என்னிடத்தில் வருவார்.